நம்ம ராஜபாளையம் டவுன் பக்கத்தில் ஒரு அஞ்சு சென்ட் காலிமனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. கரெக்டாக இடம் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்க அப்படின்னா, வேட்டை பெருமாள் கோயிலிருந்து மொட்டைமலைக்கு செல்லும் சாலையில் கலங்காபுரி புதூரில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. கரெக்டாக மெயின் ரோட்டில் இருந்து ஒரு ஐம்பது மீட்ரு தொலைவில் ஒரு இருபது அடி ரோட்டில் மேலே தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு சச்சமுக்கமான இடங்க. நம்ம இடத்துக்கு சுற்றிலுமே வீடு மற்றும் கோயில் எல்லாம் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான இடம்தான். நம்ம டவுனுக்கு பக்கத்தில் ஒரு காமான ஏரியாவில் ஒரு நல்ல ஒரு லோ பட்ஜெட்டில் இடம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த இடம் உங்களுக்கு கரெக்டாக அமையுங்க. நல்ல ஒரு ரெசிடென்சியல் பர்பஸுக்கு ஏத்தமான இடம் தாங்க. இங்கே சென்டின் விலை பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு லட்சம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மேலும் நம்ம பேசி அனுசரித்து வாங்கிக்கலாம். மேலும் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற உங்களுக்கு ரெசிடென்சியல் பர்பஸில் இடம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த ஒரு இடம் ஏத்தமான இடம் தாங்க. இந்த இடத்தினுடைய மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அது போக இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற நீங்கள் இடம் வாங்கணுன்னாலும் விற்கணும்னாலும் Sri Tirupati builder and land ப்ரொமோட்டர்ஸை அணுகவும். Thank you.